ஆப்டிகல் இல்யூஷன் படங்களானது ஒருவரது குணாதிசயம் மற்றும் ஒருவரது ஆழ்மனதில் இருக்கும் ஆசைகள், விருப்பங்கள் போன்றவற்றை வெளிப்படுத்துகின்றன. இந்த படங்கள் பார்ப்பதற்கு கண்களை கவரும்படி இருந்தாலும் ஒரு படத்தில் ஏராளமான விஷயங்கள் மறைந்திருக்கும். இந்த வகை படங்களை முதல் முறை பார்க்கும்போது ஒவ்வொருவருக்கும் அவர்களது மூளையின் செயல்பாட்டை பொறுத்து ஒவ்வொரு விஷயங்கள் தெரியும். இப்படி தெரியும் விஷயங்கள் ஒருவரை பற்றி வெளிப்படுத்தும். இணையத்தில் ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் அதிகம் உலா வருகின்றன. அந்த வகையில் இங்கு ஒரு சுவாரஸ்யமான ஆப்டிகல் இல்யூஷன் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் இரண்டு விதமான விஷயங்கள் ஒருவரது பார்வைக்கு தெரியலாம். இதில் உங்கள் கண்களுக்கு எது முதலில் தெரிகிறதோ அது அந்நபர் ஆழ்மன எண்ணங்களை என்பதை வெளிப்படுத்தும். நீங்கள் உங்கள் ஆழ்மன எண்ணங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தால் இதில் உங்களுக்கு கண்ணுக்கு என்ன தெரிந்தது என்று கூறி அதற்கான அர்த்தத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். காகம். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் காகம் தெரிந்தால் நீங்கள் எப்போதும் ஒருவரை பார்த்ததுமே இப்படித்தான் இருப்பார்கள் என்று முடிவெடுத்து விடுவீர்கள். மற்றவர்களைப் பற்றிய உங்களின் எண்ணங்கள் பெரும்பாலும் உங்களின் கூர்மையான கவனிக்கும் திறன் மற்றும் மனித இயல்பை பற்றிய ஆழமான புரிதலில் இருந்து உருவாகின்றன. முக்கியமாக உங்களின் உள்ளுணர்வு மிகவும் துல்லியமானது. அந்த உள்ளுணர்வு சிக்கலான சூழ்நிலைகளில் சரியான முடிவெடுக்க உதவி புரியும். உங்களின் அனுமானங்கள் பொதுவாக சரியாக இருக்கும். உங்களின் பகுத்தறியும் திறன் மற்றும் நுண்ணறிவு உங்களை ஒரு நம்பகமான நபராக காட்டுகிறது. முகம். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் முகம் தெரிந்தால் நீங்கள் அதிகமாக சுயவிமர்சனம் செய்வீர்கள். இப்படியான நடத்தை பெரும்பாலும் சமூக ஏற்றுக்கொள்ளலுக்கான ஆழமான மனித உள்ளுணர்வு, நிராகரிப்பு மற்றும் மறுப்பு பற்றிய பயத்தினால் உருவாகிறது. இப்படியான குணம் கொண்ட நீங்கள் உங்களை முன்கூட்டியே விமர்சித்து விடுவீர்கள். இதனால் மற்றவர்களின் விமர்சனத்தினால் நீங்கள் அதிகம் உணர்ச்சிவசப்படுவதை குறைக்க உதவும் என்றும் நம்புகிறீர்கள். ஆனால் இப்படியான நடத்தை தனிப்பட்ட வளர்ச்சியை தடுக்கலாம் மற்றும் உங்களின் சுயமரியாதையை சேதப்படுத்தலாம்.